様のご協力をお願いいたします。
பார்க்கறதுக்குலாம் அந்த மேக்கிங்லாம் நம்மளால் அப்படியே கண்ணுக்கு எதிர அப்படியே பண்ணிக்கிட்டே இருக்காங்க. இந்த இது ஒரு ரேமன்லாம் சாப்பிட்டோம் பாருங்க, வேறு லெவலில் இருந்தது. சாக்லேட் சைடு அப்படியே கையில் பட பட அப்படியே நம்ம பாடி டெம்பரேச்சருக்கே உருகுது.
தண்ணி வந்து இப்படி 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 ஆஸ்லேட் ஆகி அடிச்சுக்கிட்டே இருக்கு, க்ளீன் பண்ணி விடுது நம்மள. நம்ம கழுவணும்னு அவசியம் இல்லை, ஜப்பான்ல அதுவே நம்மளை கழுவி விடுது.
நான் இருபது தான் வச்சேன் ஆப்டிமமாக. ஏன்னா வந்து வெளியில் வந்து நேற்று வந்து பத்து பதினொன்று தான் இருந்ததுன்னு நினைக்கிறேன். அதுக்கப்புறம் ஹீட்டு. காலை வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், எந்திரிச்சாச்சு. நேற்று நான் இன்னும் இன்ட்ரெஸ்டிங்கான விஷயங்கள்லாம் பார்த்தேன், அதெல்லாம் நான் உங்களுக்கு ரெக்கார்ட் பண்ண முடியல. அதனால் இப்போ உங்களுக்கு ரெக்கார்ட் பண்ணி காட்டலாம். இந்த ரூமில் நான் உங்களுக்கு காட்ட வேண்டியது நிறைய இருக்குது இன்னும் ஆக்சுவலாக. வாங்க போவோம். இங்கே பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், இங்கே பார்த்தீங்கன்னா எல்லாமே பெட்டுக்கு பக்கத்துலேயே இருக்குது. நம்ம பெட்டு இதுதான். பெட்டுக்கு பக்கத்துலேயே எல்லாமே லைட்டிங்ஸ்லாம் கொடுத்துருக்காங்க. இப்போ வந்து பெட்டோட இன்டென்சிட்டியை வந்து இன்க்ரீஸ் பண்ணால் லைட்டிங் வந்து மாறுது, தெரியுதுங்களா உங்களுக்கு க்ளீனாக? அதுக்கப்புறம் என்ட்ரன்ஸ் லைட்டு, அதுக்கப்புறம் பாத்ரூம் லைட்டு, எல்லாத்தையும் நம்ம இங்கே உட்காந்துக்கிட்டே ஆப்ரேட் பண்ணலாம். சீலிங் லைட்டு, டெஸ்க் லைட்டு, இப்படி எல்லா லைட்டுமே இங்கே கண்ட்ரோல் கொடுத்துருக்காங்க. அது இது நார்மல் தான், சுவிட்ச் மாதிரின்னு வச்சுக்கோங்களேன். ஆனால் பெட்டுக்கு பக்கத்துலேயே கொடுத்துருக்காங்க, படுத்துக்கிட்டே எல்லாம் பண்ணலாம். அப்புறம் யூஎஸ்பி கனெக்ஷனும் கொடுத்துருக்காங்க, சார்ஜ் போடுறதுக்கு இதுவும் கொடுத்துருக்காங்க. ரெண்டு ப்ளக் பாயிண்ட்டு இது இல்லாமல் அங்கேயும் கொடுத்துருக்காங்க, அதை நான் காட்டுறேன் உங்களுக்கு. அதுக்கப்புறம் இங்கே பாருங்கள், இது வந்து ஃபேனுக்கு வந்து கண்ட்ரோலை பாருங்களேன், இப்படி கொடுத்துருக்காங்க பாருங்க. ஃபேன் ஸ்பீடு வந்து கண்ட்ரோல் பண்ணலாம். இதில் ரெண்டு ஃபேன் மாறுது, மூணு ஃபேன் மாறுது, சூப்பரில். அதுக்கப்புறம் டெம்பரேச்சர் வந்து கண்ட்ரோல் பண்ணுறதுக்கு மெயினாக இந்த ரெண்டு ஏரோ தான் பாருங்க. நல்லா கோல்டாக வேணால் இவ்வளோ, நான் இருபது தான் வச்சேன் ஆப்டிமமாக. ஏன்னா வந்து வெளியில் வந்து நேற்று வந்து பத்தோ பதினொன்று தான் இருந்ததுன்னு நினைக்கிறேன். அதுக்கப்புறம் ஹீட்டு, ஹீட்டு வந்து எப்படி வேணும் பாருங்க, இது நம்ம மாற்றினா அங்கே மாறிக்கும் போல், அவ்வளோதான். ஓகேங்களா? சூப்பரில் நல்லா இருக்குது, ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்காக இருந்துச்சு. இந்த மாதிரி விஷயங்கள்லாம் ரொம்ப கன்வீனியண்ட்டாக இருக்குது, அதுக்காக தான் காட்டுறேன். ஓகேங்களா? எல்லா லைட்டையும் நான் இப்போ ஆன் பண்ணியாச்சுங்க. அதுக்கப்புறம் இங்கே வந்து நேற்று நான் உங்களுக்கு தண்ணி வந்து இதில் நம்ம கீட்டலில் போட்டு குடிக்கலாம்னு நான் காட்டினேன். பட் ஆனால் வாட்டர் பாட்டிலும் வச்சுருந்தாங்க இங்கே. ஆனால் ஒன்று தான் வச்சுருந்தாங்க. ஓகே தான், நல்ல விஷயந்தான், வாட்டர் பாட்டிலும் வச்சுருக்காங்க. அதுக்கப்புறம் இங்கே ரெஃப்ரிஜரேட்டர் சுவிட்சு பாருங்கள், இதுக்கு பக்கத்தில் இந்த இடத்துல அந்த சின்ன ஒரு விஷயந்தான், பட் இருந்தாலும் அதையும் காட்டியிருக்காங்க. இன்னும் வேற மாதிரி இருக்குது. இங்கே பார்த்தீங்கன்னா இதை பாருங்க, இதுதான் முக்கியமான விஷயமே. இதை நான் உங்களுக்கு காட்டல நேற்று. அது என்னடா அது வேறு ஆப்ஷன் இல்லைன்னு நான் நினச்சிட்டேன். அப்புறம் நான் யூஸ் பண்ணும்போது தான் தெரிஞ்சது, இங்கே ஒரு மூணு ஆப்ஷன் கொடுத்துருந்தாங்க பாருங்க. இது வந்து க்ளீன் பண்ணுறதுக்கு வந்து இந்த ஆப்ஷன் நம்ம யூஸ் பண்ணிக்கலாம். இது வந்து நம்ம டிக்கி பாருங்க, இது வந்து எப்படி அடிக்குதுன்னு பாருங்க. ஆசிலேட் ஆகுமா, தண்ணி வந்து ஆட்டோமேட்டிக்காக கீழே வந்து ஒரு பைப் மாதிரி வருது, கீழே இருந்து வருது. நம்ம உட்காந்துட்டு இருக்கும்போது அதை அழுத்தணும்னா அது வந்து தண்ணி வந்து இப்படி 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 ஆசிலேட் ஆகி அடிச்சுக்கிட்டே இருக்கு, க்ளீன் பண்ணி விடுது நம்மள. நம்ம கழுவணும்னு அவசியம் இல்லை, ஜப்பான்ல அதுவே நம்மளை கழுவி விடுது. அப்படின்னா பாருங்களேன் எவ்வளோ கன்வீனியன்ட்டு. இதை எந்த அளவுக்கு யோசிக்கிறாங்க பாருங்க. அதுதான் ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்காக இருக்குது. அதுக்கப்புறம் இது வந்து ஃப்ரண்ட் அண்ட் பேக்கு, இது வந்து சைடில் அடிக்கிறதுக்கு, இது வந்து ஃப்ரண்ட் அண்ட் பேக் அடிக்கிறதுக்கு. அதுக்கப்புறம் ப்ரெஷர் எவ்வளோ வேணுன்றதை வந்து நம்ம கூட்டிக்கலாம் குறைச்சிக்கலாம், அந்த மாதிரி ஒரு செட்டிங் கொடுத்துருக்காங்க. செம்ம இன்ட்ரெஸ்டிங்காக இருக்குது. அதுக்கப்புறம் இன்ஸ்ட்ரக்ஷன் ஆப்ரேஷன் வந்து போத்து அவங்க லாங்குவேஜ்லையும் கொடுத்துருக்காங்க, இங்கிலீஷ்லையும் கொடுத்துருக்காங்க. எப்பா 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 வேற லெவல் பண்ணுறாங்கல்ல. அதுக்கப்புறம் இங்கே பார்த்தீங்கன்னா இது வந்து கண்ட்ரோல் இருக்குது. இங்கே பாருங்க, இந்த கண்ட்ரோல் வந்து டெம்பரேச்சருக்கு. நான் வந்து வாமா குளிக்கணும்னு சொல்லிட்டு ஃபுல்லாமே ஹீட்டில் வச்சுட்டு, அதுக்கப்புறம் இது வந்து ஷவருக்கு மாற்றணும்னா இது, அதுக்கப்புறம் கீழே இது இதில் வரணும்னா இதில் இருக்கு பாருங்க, இதில் வரணும்னா இது. அப்புறம் மூணு கொடுத்துருந்தாங்க, ஷாம்பு, பாடி வாஷு, அப்புறம் கண்டிஷ்னர் போல். ம் நம்ம இதெல்லாம் யூஸ் பண்ண நல்லா இருந்துச்சு குவாலிட்டியாக. அதுக்கப்புறம் இங்கே வந்து ஃபேஸ் அண்ட் ஹேண்ட் சோப்பு ரெண்டுத்துக்குமே ஒரே இதுதான் கொடுத்துருக்காங்க. அதுக்கப்புறம் இங்கே பார்த்தீங்கன்னா நம்மளோட ஆக்சசரிஸ்லாம் இருக்குது பாருங்க. டூத் ப்ரஷ்ஷு, அதுக்கப்புறம் பேஸ்ட்டு, இயர்பட்ஸு, டவலு எல்லாம் கொடுத்துட்டாங்க இங்கே. ஓகேங்களா, சூப்பரில் நல்லா இருக்கு. இங்கே பாருங்க, காஃபி போட்டு குடிக்கிறதுக்கு எல்லாம் இதுவும் வச்சுருக்காங்க பாருங்க, காஃபி போட்டு குடிக்கிறதுக்கு. அதுக்கப்புறம் கப்பும் கொடுத்துருக்காங்க, பேப்பர் கப்பும் இருக்குது, கிளாஸும் இருக்குது, சூப்பரு. ம் அதுக்கப்புறம் இங்கே வந்து ஹேர் ட்ரையரு, அப்புறம் இது டிஷ்யூ கவரு எல்லாமே கொடுத்துருக்காங்க. நம்ம நேற்று நைட்டு வெளியில் போயிட்டு ஃபேமிலி மார்ட் இருந்துச்சு. நம்ம இருக்க ஹோட்டல் அப்பா ஹோட்டலில் நம்ம இருக்கோம். இந்த அப்பா ஹோட்டல்லேருந்து ஆப்போசிட்லேயே வந்து ஃபேமிலி மார்ட் இருந்துச்சு. சைட்லேயும் ஒரு ஃபேமிலி மார்ட் இருக்குது. அதனால ரொம்ப கன்வீனியண்ட்டாக இருக்குது. இங்கே வந்து நம்ம இது ரெண்டு வாங்கினோம். இது வந்து டோட்டலாக வந்து three twenty four Japanese yuan ஆச்சுங்க. ஓகேங்களா, நம்ம இந்தியன் ருபி எவ்வளோ ஆகுதுன்றது நான் உங்களுக்கு சைடில் போடுறேன். ஓகேவா? சரி, என்ன வாங்கணும்னு பார்த்தீங்கன்னா ஸ்ட்ராபெரி மில்க்கு, அதுக்கப்புறம் இது இந்த ப்ரெட்டு. அந்த ப்ரெட்டு கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக இருந்துச்சு. பாதி வந்து சாக்லேட் டிப் பண்ணியிருந்தாங்க, பாதி வந்து நார்மலாக இருந்துச்சு. நடுவில் வந்து க்ரீம் ஃபுல்லாக இங்கேருந்து இது வரைக்கும் க்ரீம் கொடுத்துருக்காங்க. இதுக்கு பேர் என்ன போட்டிருக்காங்கன்னா விப்புடி க்ரீம் மட்டும்தான் போட்டிருக்காங்க. ப்ரெட்டுக்கெலாம் அவங்க கன்சிடரேஷன் பண்ணல போல். சரி, சூப்பர், சாப்பிட்டு பார்ப்போம் எப்படி இருக்குன்னு அப்புறமா. ம் இந்த சைடு பாருங்க, நம்ம விண்டோவிலேருந்து பார்த்தா நல்லா ஸ்ட்ரீட் வியூலாம் தெரியுது. இங்கேருந்து பார்த்தாலுமே அந்த ஃபேமிலி மார்ட் தெரியுது, அந்த எண்டில் தெரியுது. அங்கே இருக்குது ஃபேமிலி மார்ட். அங்கே தான் நம்ம வாங்கினோம் ப்ரெட்டு. கரெக்டாக முச்சந்தியில் அமைஞ்சிருக்கு. எல்லாத்துக்கும் ஜங்ஷனில் இருக்குது இந்த ஹோட்டல், நல்லா இருக்குது.
மக்களே இங்கே பாருங்க பிரேக்ஃபாஸ்ட்டு. நேற்று நம்ம வாங்கணும்னு சொன்னோம்ல அந்த ஃபேமிலி மார்ட்டில், அது வந்து அப்படியே எடுத்து சாப்பிட்லாம்னு சொல்லிட்டு சாப்பிட ஆரம்பித்தேன். ஃபஸ்ட்டு பைட் எடுத்தால் அவ்வளோ சூப்பராக இருக்குது. நம்ம க்ரீம் வந்து விப்டு க்ரீம்ன்றாங்களே, அது வந்து நம்ம ஆல்ரெடி தைவானில் சாப்பிட்ருக்கோம். ஆனால் இதில் வந்து அங்கங்கே சுகர் லைட்டாக கோட் பண்ணியிருக்காங்க. அதனால தைவானில் வந்து கொஞ்சம் பிளெண்டாக தான் இருக்கும், ரொம்ப ஸ்வீட்டாக இருக்காது. இது நம்ம ஊர் லெவலுக்கு இருக்குது, அந்த அளவுக்கு நல்லா ஸ்வீட்டாக இருக்குது, சூப்பராக இருக்குது. ம் ம் மொரட்டு ஃபில்லிங்கு செம்மையாக இருக்குது, அருமையான ஃபில்லிங்கு. சாக்லேட் சைடு அப்படியே கையில் பட பட அப்படியே நம்ம பாடி டெம்பரேச்சருக்கே உருகுது. ம் சரி, சாக்லேட் சைடு கடிப்போமா? ம் ம் கரெக்டான அளவு சாக்லேட் இருக்குது. இந்த லெவல் பாருங்க, லைட்டாக ஒரு முக்கு முக்கி எடுத்துருக்காங்க. அந்த க்ரீமோட சூப்பராக மேட்ச் ஆகுது. ஒர்த்து ஃபேமிலி மார்ட்டில் சாப்பிட்றதே இவ்வளோ சூப்பராக இருக்குது. அதுக்கப்புறம் இந்த ட்ரிங்க்கு ஸ்ட்ராபெரி மில்க் வாங்கணும்ல. நல்லா இன்னும் கோல்டாக இருந்தால் இன்னும் சூப்பராக இருக்கும் போல. ஆனால் கொஞ்சம் தனியாக தான் இருக்குது, ரொம்பலாம் அப்படி இது இந்த அளவுக்கு இல்லை. அது இதை சாப்பிட்டு அதை சாப்பிட்றதுனால என்னன்னு தெரில. ஆனால் அதான் ஸ்வீட்டும் கொஞ்சம் மைல்டாக தான் இருக்க மாதிரி எனக்கு ஃபீல் ஆகுது. அதுக்கப்புறம் இது மில்க் வந்து ரொம்ப அந்த அளவுக்கு ஸ்டாண்டர்ட்லாம் பயங்கரம்லாம் சொல்ல முடியாது, ஓரளவு ஆவரேஜாக தான் இருக்குது. இவங்ககிட்டயே இந்த ஹோட்டல்லேயே இருக்குது பிரேக்ஃபாஸ்ட்டு. நம்ம ஏதோ ஃப்ரீ பிரேக்ஃபாஸ்ட் தருவாங்கன்னு நினச்சோம். அதுக்கு வந்து தௌசண்ட் சிக்ஸ் ஹண்ட்ரடோ தௌசண்ட் நைன் ஹண்ட்ரடோ சொன்னாங்க. அது நமக்கு கட்டுப்படி ஆகுதுன்னு நினைக்கிறேன். ம் வெளியில் ஏதாவது லோக்கல் பிரேக்ஃபாஸ்ட் சாப்பிட்லான்னு பார்த்தா இந்த ஊரில் பிரேக்ஃபாஸ்ட் கல்ச்சரே இல்லைன்ற மாதிரி சொல்கிறாங்க. நிறைய பேர் இந்த மாதிரி ஃபேமிலி மார்ட்டில் இது மாதிரி ஏதாவது ஒன்று சாப்பிட்டு போயிடுவாங்கன்றாங்க. லஞ்சு கொஞ்சம் நல்லா சாப்பிடுவாங்கன்னு நினைக்கிறேன். இந்த வீட்டில் ஃபுட்டே வந்து கொஞ்சம் கம்மியாக தான் தருவாங்க. நேற்று உங்களுக்கு அந்த ரெஸ்டாரண்ட்லாம் காட்டியிருப்பேன், எவ்வளோ ரொம்ப மைல்டாக ரொம்ப கரெக்டாக அந்த அளவுக்கு தான் குக் பண்ணுறாங்க. ரொம்ப கம்மியான குவான்டிட்டி குக் பண்ணி நல்லா ஃப்ரெஷ்ஷாக சர்வ் பண்ணுறாங்க. நல்லா இருக்குது பார்க்கறதுக்குலாம். அந்த மேக்கிங்லாம் நம்மளால் அப்படியே கண்ணுக்கு எதிராக அப்படியே பண்ணிக்கிட்டே இருக்காங்க. இந்த இது ஒரு ரேமன்லாம் சாப்பிட்டோம் பாருங்க, வேறு லெவலில் இருந்து. ம் ம் சரி, நம்ம சாப்பிட்டு அப்படியே வெளில போவோம். வெளில போகும்போது உங்களுக்கு காட்டுறேன். ரெடி ஆயாச்சு, முடிச்சுட்டு போக வேண்டியதுதான். ம் சரி, வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காமல் லைக் சப்ஸ்கிரைப் தட்டி விட்டுருங்க. போகுமா? ம் பை பாய்.
優先席付近では混雑 時には レールにもお進みください。
நம்ம அங்கேருந்து ஹோட்டல்லேருந்து இறங்கின உடனே எம்ஆர்டி தாங்க. MRT line connect பண்ணிட்டோம்னா டேரெக்டாக Google பண்ணுங்கள்.
お客様のご協力 をお願いいたします。
Google நம்மளோட சிறந்த நண்பர். அவர்கிட்ட கேட்டோம்னா சட்டுன்னு வந்து நம்மளை வந்து கைடன்ஸ் கொடுத்துட்றாரு.
The next 乗り降りのお客様のために扉付近を広く お開け。
எடுத்து எம்ஆர்டிலேருந்து, ஆனால் நம்ம எம்ஆர்டிலேருந்து ஒரு ஸ்டேஷன்லேருந்து இன்னொரு இடம் போகிறதுக்கு வந்து நம்ம பஸ்ஸு மாறணும். அது மட்டும் தான் கொஞ்சம் டிஃபிகல்ட்டாக இருக்கும்னு நினைக்கிறேன். மற்றபடி ஓகே தான், எம்ஆர்டிலாம் ஈஸியாக ஹேண்டில் பண்ணிடலாம். ஓகே, இப்போ நம்ம வந்து போக ஆரம்பிச்சிட்டோம். போகிற வழியில் வியூலாம் சும்மா வேறு லெவலில் இருந்துச்சு. ஆனால் கொஞ்ச நேரம் கழித்து பார்த்தீங்கன்னா ஒரு கிராமம் ஃபீலிங்லாம் தெரிய ஆரம்பிச்சிருச்சு. ஒரு வித்தின் ஒரு தேர்ட்டி மினிட்ஸ்லேயே உங்களுக்கு நல்ல டிஃப்ரென்ஸ் தெரியுதுங்க பாருங்கள். அதனால் வந்து கிராமமும் சிட்டியும் கொஞ்சம் கொலைடாகி நல்ல ஒரு இதுவாக தான் இருக்குது இந்த இடம். நம்ம வந்து இப்போ கியூஷு யூனிவர்சிட்டி ஒரு யூனிவர்சிட்டி போக போகிறோம். பாருங்கள், ட்ரெயின் வந்து நம்ம இப்போ சப்பர்ப் ஏரியா, நம்ம ஊரில் அம்பத்தூர் ஆவடி அந்த சைட்லாம் போனீங்கன்னா கொஞ்சம் எப்படி தொழிற்பேட்டை மாதிரி இருக்குமோ அந்த மாதிரி ஒரு லொக்கேஷன் மாதிரி தெரியுது போகிற வழியில். ரொம்ப வித்தியாசமாக இருக்குது இங்கே வியூ. அங்கே பாருங்கள், மலையோட பேக்ரவுண்ட்லாம் தெரியுது இங்கேருந்து. வரப்போகுது, கிட்டத்தட்ட வந்துட்டோம்னு நினைக்கிறேன். இன்னும் ஒரு ஒரு ஸ்டேஷன் தான் பாக்கி நமக்கு. ஓகேங்களா? அங்கே நான் இறங்கிட்டு நான் உங்களுக்கு பஸ்ஸில் ஏறினதுக்கப்புறம் காட்டுறேன். அப்படியே வியூஸ் பார்த்துக்கிட்டே வாங்க, நல்லா இருக்க போகுது. பஸ்ஸில் கூட நீங்கள் டிக்கெட் எடுக்கிறது வந்து ரொம்ப ஈஸியாக இருக்குங்க. நம்ம அங்கேருந்து ட்ரெயின் ஸ்டேஷன்லேருந்து அப்படியே கனெக்ட் ஆகுது இந்த பஸ் ஸ்டேஷனு. பஸ் ஸ்டேஷனில் பஸ் ரெடியாக இருந்துச்சு, சட்டுன்னு ஏறி உட்காந்தாச்சு. பஸ்ஸில் வந்து மேஜராக இங்கே வந்து கண்டக்டரே கிடையாது. எப்படி தைவான்லேயோ அதே மாதிரி தான் ரொம்ப கன்வீனியண்ட்டாக இருந்துச்சு. அதேமாதிரி நம்ம எவ்வளோ கொடுத்தாலும் சில்லறை வந்து அதில் வந்து ஆட்டோமேட்டிக்கு போட்டிங்கன்னா முன்னாடி போயிட்டு போட்டிங்கன்னா டிரைவர் பக்கத்தில் அது அப்படியே ஜென்ரேட் பண்ணி கொடுத்துட்டுது. ரொம்ப ஈஸியாக இருக்குது. அப்படி இல்லைன்னா ஆப் யூஸ் பண்ணிக்கிங்க, ரொம்ப ஈஸி. சுயிக்கா ஆப்பு நான் போன வீடியோக்கள்லேயே சொல்லியிருப்பேன், ரொம்ப கன்வீனியண்ட்டாக இருக்குது அது. அதனால் ரொம்ப எல்லாமே இப்போ ரொம்ப ஈஸியாக இருக்குது ட்ராவல் பண்ணுறதுலாம். இங்கே பார்த்தீங்கன்னா நம்ம வந்து கியூஷு யூனிவர்சிட்டி வாசல்லே கொண்டு வந்து விட்டாங்க. ரொம்ப கன்வீனியண்ட்டாக இருக்குது. நம்ம இறங்கின உடனே இங்கே பார்த்தீங்கன்னா பார்க்கிங் ஸ்பேஸு, நிறைய பைசைக்கிள்லாம் நிற்கிது. பக்கத்தில் ஓஷனு ரொம்ப சூப்பராக இருக்குது. நல்லா காற்று ஜிலு ஜிலுன்னு அடிச்சுக்கிட்டு இருக்குது. வெயில்லாம் கொஞ்சம் தாக்கம் கொஞ்சம் பயங்கரமாக தான் இருக்கும்னு நினைக்கிறேன். ஹியூமிடிட்டி கொஞ்சம் அதிகமாக இருக்கும். தைவானில் இருக்க மாதிரி நம்ம தைப்பேயில் ரொம்ப அதிகமாக இருக்கும் ஹியூமிடிட்டி. அதே மாதிரி தான் வெயிலும் அதிகமாக இருக்கும், குளிரும் அதிகமாக இருக்கும். ம் சரி, உள்ளே போயிட்டு நான் உங்களுக்கு எல்லாமே காட்டுறேன். போகும்போது அப்படியே இந்த ஹிஸ்ட்ரியை பற்றி கொஞ்சம் சொல்லலாமே, ஓகேங்களா? கியூஷு யூனிவர்சிட்டி வந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி மூணில் தொடங்கியிருக்காங்க. இதுதான் ஏழாவது ஓல்டஸ்ட் யூனிவர்சிட்டி இன் ஜப்பான்னு சொல்கிறாங்க. ரொம்ப ரொம்ப ஃபேமஸான யூனிவர்சிட்டி. எல்லாருக்குமே ஜப்பான்னா கியூஷு யூனிவர்சிட்டி, டோக்கியோ யூனிவர்சிட்டி, அதுக்கப்புறம் கியோட்டோ, இந்த ரெண்டு மூணு யூனிவர்சிட்டி நல்லா நினைவுக்கு வரும். நம்ம இப்போ அந்த one of the top most யூனிவர்சிட்டியில் தான் இருக்கோம். ரொம்ப பெரிய கேம்பஸுங்க. இதில் வந்து எப்படின்னா வந்து சோலார் பவர் யூஸ் பண்ணி தான் ரன் பண்ணுறாங்களாம். டோட்டலாகவே ரெண்டாயிரத்தி பதினேழுலேயே இந்த டிரான்ஸ்லேட் பண்ணியிருக்காங்க. பாருங்கள், முன்னோடியாக இருக்காங்க ஜப்பான் எல்லாத்துலேயுமே இல்லை. அதுக்கப்புறம் இங்கே நிறைய நோபல் லாரியேட்ஸ் தான் வந்து ஒர்க் பண்ணியிருக்காங்கன்ற மாதிரிலாம் சொல்கிறாங்க.
ம் அதேமாதிரி ரகசியமாக ஒரு நூலகம் இருக்கான். அது எப்படின்னா ஒரு பத்து மீட்டர் கீழே பூமிக்கு அடியில் இருக்குன்றாங்க. உள்ளே பார்த்தீங்கன்னா எல்லாமே ஷட்டில் பஸ்லாம் வந்து வந்து போகிற மாதிரி தான் செட் ஃபெஸ்ட் ஃபெசிலிட்டி எல்லாமே செட் பண்ணி வச்சுருக்காங்க. நல்லா இருந்துச்சு. நான் உங்களுக்கு ஒரு ஸ்பெஷலான லொக்கேஷன் உள்ளே போயிட்டு காட்டலாம்னு சொல்லி தான் வந்திருக்கேன். பார்ப்போம் வாங்க, என்னோட சேர்ந்து ட்ராவல் பண்ணுங்கள் டிஜிட்டலாக. அதேமாதிரி முக்கியமாக இங்கே இன்டர்நேஷ்னல் ஸ்டூடெண்ட்ஸ், அதுவும் மேஜராக இந்தியன் ஸ்டூடெண்ட்ஸ் நிறைய பேரை பார்க்க முடியுன்ற மாதிரிலாம் சொல்லியிருக்காங்க. எந்த அளவுக்குன்னு தெரில உண்மையாக. ஆனால் வந்து ரொம்ப கன்வீனியன்ட்டுங்க, நல்ல சேலரி தராங்க. அதாவது ஸ்டைஃபண்ட், இந்த ஊரில் வந்து ஸ்காலர்ஷிப் இல்லாமல் வந்து யாராலுமே படிக்க முடியாது. ஏன்னா வந்து அங்கே எக்ஸ்பென்ஸ் உங்களுக்கு தெரியும், நம்ம நேற்று சாப்பிட்ட ஃபுட்லேருந்தே. அதனால் வந்து இங்கே ஸ்டைஃபண்ட் வந்து நல்ல ஸ்டைஃபண்ட் தான் தருவாங்க. நேஷ்னல் இன்ஸ்டியூட்ஸ் எல்லாமே நல்லா தான் இருக்கும். அது வந்து நம்ம சூஸ் பண்ணுற லேப்ஸோ இல்லை நம்ம ப்ரொஃபஸர்ஸை பொறுத்து தான் இருக்குது. ரொம்ப என்கேஜிங்காக ரொம்ப நல்லா இருந்துச்சு. நிறைய ப்ராடக்ட்ஸ்லாம் கூட இந்த யூனிவர்சிட்டிக்குள்ளேயே எவ்வளோ சின்ன சின்ன விஷயங்கள்லாம் பண்ணியிருக்காங்க, இல்லை எவ்வளோ பிரம்மாண்டமான விஷயங்கள்லாம் பண்ணியிருக்காங்கன்றத நீங்கள் இங்கேருந்து பார்த்தாலுமே தெரியும். எல்லாமே வந்து ப்ராடக்ட்ஸாகவே டெவலப் பண்ணியிருக்காங்க. யூனிவர்சிட்டினா வெறும் சின்ன சின்ன விஷயங்கள் மட்டும் பண்ணுவாங்கன்னு இல்லை, இவங்க வந்து இண்டஸ்ட்ரி லெவலில் கூட பண்ணுவாங்க போல். பாருங்கள், இது எல்லாமே ரியல் டைம் ப்ராடக்ட்ஸில் கூட இவங்களோட எல்இடிஸ்லாம் வந்து ஒர்க் ஆகுற மாதிரிலாம் நிறைய வச்சுருக்காங்க. இதெல்லாம் அவங்களோட ஓல்டு அச்சீவ்மெண்ட்ஸு. இது எல்லாம் பாருங்கள், இயர் வைஸ் எவ்வளோ டெவலப்மெண்ட்ஸ் பண்ணியிருக்காங்கல்ல. ஒரு யூனிவர்சிட்டி இவ்வளோ விஷயம் பண்ணுறது வந்து ஏஷியாவில் ரொம்ப கஷ்டம். ஆனால் இதெல்லாம் பண்ணியிருக்காங்க இந்த யூனிவர்சிட்டி. அதனால் இவங்களோட பெருமைகளை மட்டும் சொல்கிறேன்னு நினைக்காதீங்க, இவங்க பண்ணியிருக்கிறத நான் சொல்கிறேன், ஓகேங்களா. இது இல்லாமல் அவங்களோட ட்ராபேக்ஸ்லாம் கூட இருக்கலாம். ஆனால் வந்து அதெல்லாம் எனக்கு அவ்வளோ தெள்ள தெளிவாக தெரியல. நான் உள்ளே வந்ததுனால அவங்க சொன்னதை வச்சு நான் உங்களுக்கு அப்படியே சொல்லிக்கிட்டு இருக்கேன். இந்த இடத்தாண்ட பாருங்கள், இங்கே இருக்க நிறைய குரூப் வந்து வேறு வேறு ஃபீல்ட்ஸில் ஒர்க் பண்ணுறாங்க. அதாவது எனர்ஜி, அப்புறம் அந்த இதுல என்னது சோலார் எனர்ஜி, இந்த மாதிரி எனர்ஜி ரிலவெண்ட்டாகவும் நிறைய ஃபண்டிங் வந்து இப்போ ரீசெண்டாக தந்துக்கிட்டு இருக்காங்க. அதுக்கப்புறம் இங்கே நம்ம இருக்கிறது வந்து இது especially for L E Ds, light emitting devices எல்லாமே வந்து இந்த லேபில் வந்து நல்லா பண்ணுறாங்க. அதை வந்து அப்படியே ஒரு டூர் அடித்து உங்களுக்கு எல்லாத்தையும் காட்டிக்கிட்டு இருக்கேன். பயப்படாதீங்க, இதுமாரி ரொம்ப டெக்னிக்கலாலாம் பேச போகிறதில்ல. இதுக்கப்புறம் நம்ம இங்கேருந்து வெளில போக போகிறோம். வெளில போயிட்டு உங்களுக்கு எல்லாம் தெளி தெளிவாக காட்டுறேன் வாங்க. நிறைய விஷயம் இருக்குது இந்த யூனிவர்சிட்டிக்கு பக்கத்தில். அதனால தான் நம்ம யூனிவர்சிட்டிக்குள்ளே வந்தோம். அதுக்கப்புறம் நம்ம யூனிவர்சிட்டிலேருந்து வெளில போக போகிறோம் கூடிய சீக்கிரம். வாங்க போயிடுவோம். ஷார்ட் விசிட்டு அப்படியே உள்ளே ரவுண்ட் அடித்தாச்சு. ஃபுட் கோர்ட்டு, அதுக்கப்புறம் நிறைய விஷயங்கள் இருக்குது. ஆனால் நமக்கு வந்து டைம் இல்லை. அதனால் வந்து என்னால் முடிஞ்ச வரைக்கும் உங்களுக்கு ஒரு சில விஷயங்கள்லாம் சொன்னேன். நீங்கள் வரீங்கன்னா கட்டாயம் இந்த யூனிவர்சிட்டி விசிட் விசிட் பண்ணுங்கள், ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். நீங்கள் அதுவும் உங்கள் குழந்தைங்கள்லாம் யாராவது படிக்க வைக்கணும்னு விருப்பப்படுறீங்கன்னா இந்த யூனிவர்சிட்டி நீங்கள் கட்டாயம் ட்ரை பண்ணலாம், ஓகேங்களா. இப்போ நம்ம ஷட்டில் பஸ்ஸில் ஏறியாச்சு. இங்கேருந்து நம்ம ஒரு சிட்டிக்கு, அதாவது இது வந்து கொஞ்சம் வில்லேஜ் சைடு மாதிரி ஓஷன் சைடில் கொஞ்சம் தள்ளி இருக்குது. இங்கேருந்து கொஞ்சம் அளவு ஒரு அட்லீஸ்ட் ஒரு ஃபார்ட்டி ஃபைவ் மினிட்ஸ் மேலே ட்ராவல் பண்ண வேண்டியது இருக்குது. இங்கேருந்து பஸ்ஸில் இருந்து அதுக்கப்புறம் நம்ம ட்ரெயின் மாறணுமா, அதனால் பஸ்ஸில் ஏறிட்டோம். இப்போது அடுத்து ட்ரெயின் மாறுவோம். போகிற வழியில் வியூக்கள்லாம் பாருங்கள், சும்மா வேறு லெவலில் இருக்க போது. வாங்க போவோம்.
பார்த்தீங்களா வியூலாம் எப்படி இருந்துச்சு சொல்லுங்கள். வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காமல் லைக்கு சப்ஸ்கிரைப் தட்டிடுங்க. ஓகேங்களா? இங்கே பாருங்கள், போகிற வழி எல்லாமே ரொம்ப டிஸ்டிங்க்டாக இருக்குது. இவங்க வீடு எல்லாமே பார்த்தீங்கன்னா கூரைகள் மாரி வச்சு கட்டியிருக்காங்க. நிறைய இடத்தாண்ட ட்ரெடிஷ்னல் ஹவுஸ் மாரியே இருக்குது. நம்ம யூஎஸில் கிராமத்து சைட்லாம் போனீங்கன்னா அந்த மாதிரி தான் இருந்தது. அதே மாதிரி தான் இங்கேயும் எனக்கு ஃபீல் ஆகுது. ஆனால் இங்கே வந்து கொஞ்சம் க்ரௌடடாக இருக்குது. அங்கே ஆள் அரவமே இல்லாமல் இருக்குது ஒரு சில கிராமங்கள். இந்த இடத்தாண்ட ஆட்களோட ஜனத்தொகை கொஞ்சம் அதிகமாக இருக்குது. பட் இருந்தாலும் ரொம்ப யூனிக்காக இருக்குது. பாருங்கள், வீடா கோயிலான்ற மாதிரி ஒரு கன்ஃபியூஷன்லேயே இருக்கும் ஒரு சில ஆர்கிடெக்சர்லாம் பார்க்குறதுக்கு. கிட்ட போய் பார்த்தா தான் தெரியும் இல்லை? சூப்பராக இருக்குது. லொக்கேஷன் அவ்வளோ அருமையாக இருக்குது பார்க்குறதுக்கு.
அதுதான் இங்கெல்லாம் நிலம் எவ்வளோ விலைக்கெலாம் போகுதுன்னு தெரியல. ம் பேஸ்பால் விளாட்றாங்க போலயே. ப்ளே கிரவுண்டை கிராஸ் பண்ணி போயாச்சு. நிறைய கோயில் மாதிரி இருக்குது. அதுக்கப்புறம் அப்பார்ட்மெண்ட்ஸ் மாரி வந்து ரொம்ப தொலைவில் இருக்குது. இந்த சைடில் நம்ம ரோட்டில் இந்த சைடில் ஓட்டுற இடத்தாண்ட வந்து அவ்வளோ அப்பார்ட்மெண்ட்ஸ் நம்மளால் பார்க்க முடியல. ஒரு சில கன்வீனியன்ஸ் ஸ்டோர்ஸ் எல்லாம் நம்ம கடந்து போனோம். பாருங்கள், இதெல்லாம் ரெசிடென்ஷியல் ஏரியா போல், நல்லா இருக்குது பார்க்குறதுக்கு. வீட்டு வாடகைலாம் எவ்வளோன்னு நம்ம கேட்டால் தான் தெரியும் போல். நம்ம வந்து இப்போ சிட்டி கிட்ட வந்துட்டோங்க. எம்ஆர்டியில் இறங்கி இப்படி வந்துட்டோம். எம்ஆர்டியில் வரத்துக்கு ஒரு ஃபார்ட்டி ஃபைவ் மினிட்ஸ் ஆயிடுச்சு. ரொம்ப தொலைவு தான் போல் யூனிவர்சிட்டி. ஆனால் போகும்போது அவ்வளோ தொலைவாக இருந்த மாதிரி தெரில, வரும்போது எனக்கு அப்படி ஃபீல் ஆச்சு, ஏன்னு தெரியல. ஒரு வேளை அதான் கரெக்டாக இது வந்து பீக் ஹவர்ஸ் போல், கொஞ்சம் டிராஃபிக்காக இருந்திருக்கும் போல் பஸ்ஸில். அதுக்கப்புறம் நம்ம பஸ்ஸில் இருந்து எம்ஆர்டி எம்ஆர்டியில் வந்து சேர்கிறதுக்கு கிட்டத்தட்ட இப்போ ஈவினிங் சன்செட்டே ஆக போகுதுன்னு நினைக்கிறேன். இந்த லொக்கேஷன் வந்து ஷாப்பிங் ஸ்ட்ரீட் மாதிரி தெரியுது. அதனால் இந்த இடத்தாண்ட நம்ம சுற்றி பார்த்துட்டு அப்படியே இங்கே நம்ம என்ன பண்ண போகிறோன்றத அடுத்த வீடியோவில் தெரிஞ்சுக்கோங்க, ஓகேங்களா? இந்த இடத்துல நிறைய டெலிஷியஸான ஃபுட்ஸ்லாம் என்னால் பார்க்க முடிஞ்சுது. அதேமாதிரி இதுக்கு பக்கத்தில் ஒரு பாரம்பரியமான ஒரு டெம்பிள் இருக்குது. இங்கே தான் நம்மளோட டின்னரையும் சாப்பிட போகிறோம். அடுத்த வீடியோவில் அது எல்லாமே உங்களுக்கு ரிவீல் பண்ண போகிறேன். ஒரு ஃபேமஸான ஒரு ஃபுட்டு, அது வந்து எப்படின்னா ஒரு பாய்ஸ்னஸ் ஃபிஷ்ஷு, விஷம் உள்ள ஒரு மீன், அதை வந்து லைசன்ஸ் பெற்று தான் அதை வந்து சமைக்க முடியுன்றாங்க. அதெல்லாம் அடுத்த வீடியோவில் வரப்போகுது, எக்ஸைட்டிங்காக இருக்க போகுது. இப்போ தான் நீங்கள் இதுக்கப்புறம் தான் உண்மையான ஜப்பான் எக்ஸ்பீரியன்ஸ் பண்ண போகிறீங்க மக்களே. வாங்க போயிடுவோம், ஓகேங்களா? அடுத்த வீடியோ ஸ்டே டியூண்டாக இருந்துக்குங்க. வாங்க, நம்ம சேனலில் கரெக்டாக ஒரு நாள் விட்டு ஒரு நாள் வீடியோ வந்துக்கிட்டே இருக்கும். சப்போர்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். ஓகே, பார்ப்போமா அடுத்த வீடியோவில்? முடிச்சுப்போமா? வாங்க போவோம். Bye bye.